கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உலகிலேயே மிக மோசமான நபராயிருக்கும் ஒருவனும் கூட அவன் எப்பேற்பட்ட பொல்லாத காரியங்களை செய்திருந்தாலும் அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினால் மன்னிப்பையும் சுத்திகரிப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும். தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை. அவன் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி மகா அருவருப்பாய் நடந்து கொண்டான். அது நிமித்தம் தீர்க்கதரிசியாகிய எலியாவினால் தனக்கு விரோதமாக வைக்கப்பட்ட நியாய தீர்ப்பின் வார்த்தைகளை அவன் கேட்டபோது அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? நான் எவ்வளவு பெரிய அந்தஸ்துள்ளவன், எனக்கு விரோதமாய் இந்த காரியங்களை சொல்கிறாயே, நான் நினைத்தால் உன்னை கொன்று போட முடியும் என்ற வார்த்தைகளை அவன் பேசவில்லை. மாறாக அந்த நியாய தீர்ப்பின் வார்த்தைகளை அவன் கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போட்டுக்கொண்டு உபவாசம் பண்ணி ரெட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. அவர் சொன்னது என்ன தெரியுமா? ஆகாப் எனக்கு முன்பாக தாழ்த்தினதை கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வர பண்ணேன் என்று ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஒன்பது வரை நாம் வாசிக்க முடியும். தேவ ஜனமே, உண்மையில் தன் தலைமுறையில் பூமியிலிருந்த யாவரிலும் மற்ற இஸ்ரவேலின் ராஜாக்கள் எல்லாரிலும் ஆகாப் மிகவும் மோசமானவனாயிருந்தான். இருந்த போதிலும் அவன் தன்னை தான் தாழ்த்திய போது தேவன் அவன் மீது இரக்கம் கொண்டார். தேவன் நியாய தீர்ப்பிலிருந்து அவன் தப்புவிக்கப்பட்டான். யூதாவின் ராஜாவான மனாசேயும் தேவனுடைய மாபெரும் இரக்கத்திற்கு மற்றொரு பெரிய எடுத்துக்காட்டானவன். அவன் தான் பொல்லாதவனாய் இருந்தது மட்டுமல்ல, யூத ராஜ்யம் அனைத்தையும் தேவனை அறியாத அஞ்ஞானிகள் செய்யும் பாவங்களையும் விட மோசமான பாவங்களை எல்லாம் செய்ய பண்ணினான். எனினும் அவன் தன்னை தாழ்த்திய போது தேவன் எருசலேமுக்கும் அவனுடைய ராஜ்ய பாரத்திற்கும் அவனை திரும்ப வர பண்ணினார். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாக மனாசே அவர்களை வழி தப்ப போக பண்ணினான். அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி ஜெபத்தை கேட்டு எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்ய பாரத்திற்கு வர பண்ணினார். தேவ ஜனமே, மனாசேயை எருசலேமுக்கு திரும்ப வர பண்ணுதல் என்பது நாம் நம்முடைய ஜீவியத்தில் இழந்து போன மன சமாதானத்தை திரும்ப பெறுவதையே காட்டுகிறது. ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தினால் நீங்கள் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் போயிருக்கலாம். பாவத்தினால் நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கலாம். அது பொல்லாத பாவமாயிருக்கலாம், துணிகர பாவமாயிருக்கலாம். ஆண்டவர் அநேக தரம் எச்சரித்தும் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேனே என்று குற்ற உணர்ச்சியோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது அன்றைக்கு அந்த ஆகாபை குறித்து சொல்லுகிறது போல ஆகாபை போல மோசமான ராஜா ஒருவர் இல்லை என்று வரலாறு சொல்லுகிறது போல இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்குள்ள இந்த நினைப்பு இருக்கலாம். என்னை போல பாவி யாரும் இருக்க மாட்டார்கள், யாரும் செய்யக்கூடாத பெரிய பாவத்தை நான் செய்து விட்டேன், ஆண்டவருடைய அழைப்பு என்மேல் இருக்கிறது என்று தெரிந்தும் ஆண்டவர் என்னை எதற்காக உண்டாக்கினார், ஜீவனை கொடுத்தார் என்று அறிந்தும் அநேக துணிகரங்களுக்கு இடம் கொடுத்து விட்டேனே, மனுஷரை பிரியப்படுத்த யாரும் செய்யக்கூடாத கேவலமான பாவத்தை செய்து விட்டேனே, நான் செய்த பாவத்தை மற்றவர்கள் அறிந்தால் என்னை ஒரு பொருட்டாய் கூட மதிக்க மாட்டார்களே, ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுதும் என்னிடத்தில் உனக்கு இரக்கம் உண்டு என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களை தாழ்த்துங்கள். ஒருவேளை நீங்கள் சொல்வது போல நீங்கள் இந்த உலகத்தில் மிகவும் மோசமானவர்களாய் இருக்கலாம், மிகவும் மோசமான பாவியாய் இருக்கலாம், மோசமான திருடனாய் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு இச்சையினால் நீங்கள் பிடிக்கப்பட்டிருக்கலாம். விபச்சாரம் செய்த ஸ்திரீயை ஆண்டவர் மன்னித்து ஊழியத்திற்கு பயன்படுத்த கூடும் என்று சொன்னால், ஆண்டவருடைய ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டு பின்வாங்கி போய் இச்சையில் விழுந்து இன்றைக்கும் அவரிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் உங்களை மன்னிக்க அவர் போதுமானவர். அதற்காக நான் இன்னும் தவறுகளை செய்து கொண்டு அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன் என்று இருப்பதை தயவு செய்து விட்டு விடுங்கள். இந்த வருடத்தின் கடைசியில் உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவரே, நான் இனி இப்படி மோசமான பாவங்களை செய்யாதபடிக்கு எனக்கு கிருபையாயிரும், நான் மாற விரும்புகிறேன் என்று செபியுங்கள். ஆண்டவர் அன்றைக்கு எப்படி மனாசேயை திரும்பி வர பண்ணினாரோ உங்களுடைய ஜெப ஜீவியத்தை திரும்பி வர பண்ணுவார், பரிசுத்த வாழ்க்கையை திரும்பி வர பண்ணுவார். ஆனால் இதெல்லாம் யாருக்கு தெரியுமா? ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தும் போது, ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை, என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை, நான் விரும்புகிறேன், ஆனால் பாவத்தை செய்து விடுகிறேன் என்று அவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி பாருங்கள். அவர் நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்குவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.